Peacemakers of Christo.
யாரையும் பாவத்தில் தள்ளாமல் விழ வைக்காமல் நடந்தாயா? இல்லை யாரையாவது பாவத்திற்குள்ளாய் தள்ளினாயா? மத்தேயு சுவிசேஷம் 18வது அதிகாரம் 6வது வசனத்திலே, என் மீது நம்பிக்கை கொண்டுள்ள இச்சிறியோருள் எவரையாவது பாவத்தில் விழ செய்வருடைய கழுத்தில் எந்திர கல்லை கட்டி தொங்கவிட்டு ஆழ்கடலில் அமிழ்த்துவது அவர்களுக்கு நல்லது. ஜெபிப்போம். என் நேச பிதாவே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, உன் மீது நான் நம்பிக்கை கொண்டேன், உன்னை அன்பு செய்தேன், உன்னை நேசித்தேன், உன் மீது பற்றுதல் கொண்டேன், உன் மீது மோகம் கொண்டேன், உன் மீது ஆசை கொண்டேன். ஆண்டவரே, நீர்தான் ஐயா என் ஜீவன், நீர்தான் என் வழி, நீர்தான் என் சத்தியம், நீர்தான் என் ஜீவம். ஆண்டவரே, ஆம் தகப்பனே, எனக்கு இந்த உலகத்தில் வேற யாரும் தேவையில்லை, எதுவும் தேவையில்லை ஆண்டவரே. சுவாமி, அந்நாளில ஆண்டவரே நீர் கூறினீர், யாராவது என் மீது நம்பிக்கை கொண்டால் அவர்கள் நிலைவாழ்வு பெறுவர் என்று. ஆனால் அவர்களுடைய நம்பிக்கையை யாராவது கெடுத்தால் அந்த கெடுத்தவனுடைய கழுத்தில் பெரிய பாறாங்கல்லை கட்டி அதை அவனை அந்த கடலில் தள்ளுவது நல்லது என்று கூறினீரே ஆண்டவர். அப்பா தெய்வமே, அவன் சாவதற்கு ஆண்டவரே எது காரணம் சுவாமி? அவன் சாவதற்கு அவனுடைய கெட்ட நயவஞ்சக காம மோக எண்ணங்கள் தான் ஆண்டவரே. ஆமாப்பா, இந்நாளிலே சுவாமி மனைவி ஜெபித்தால் கணவன் வந்து பெரிய இது உன்னை நீ எதுக்கு ஜெபிக்கிறன்னு சொல்லுகிற கணவன்மார்கள் ஏகப்பட்ட பேர் ஆண்டவரே. கணவன் ஜெபித்தால் மனைவியானவள் ஏளனம் செய்து பெரிய பக்திமான், வேலைக்கு போமாட்டான், சம்பாதிக்க மாட்டான், வீட்டை பார்த்துக்க மாட்டான், ஜபம் ஜபம்னு ஓடுறான், கோயிலுக்கு வாரி வாரி கொடுக்கறான், இவெல்லாம் திருந்துவானா, எல்லாத்தையும் கொடுத்துட்டானா, என்ன இருக்கும் வீட்டுல அப்படி என்று திட்டுகிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. அப்பா, பெற்றோர்கள் இந்நாளிலே ரொம்ப பக்திமான்களாக இருக்கிறார்கள் சுவாமி. ஆமா ஆண்டவரே, என் பிள்ளைய காப்பாத்த ஆண்டவரே, என் மகனை காப்பாத்தையா, என் மகளை காப்பாத்தையா ஆண்டவரே, என் பேர பிள்ளைங்களை காப்பாத்துங்கய்யா அப்படி என்று ஜெபிக்கிற பிள்ளைகள். ஆனால் ஆண்டவரே, பிள்ளைகள் பெற்றோர்களை பார்த்து இழிவு செய்கிறார்கள், கேவலமாக பார்க்கிறார்கள், அவமானப்படுத்துகிறார்கள். உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் ஜபம் சொல்லு ஜபம் சொல்லுன்னு சொல்ற, கோயிலுக்கு வான்னு சொல்ற, கோயிலுக்கு எழுப்பி விடுற, பூசைக்கு போன்னு சொல்ற, என்று ஆண்டவரே பெற்றோர்களை வஞ்சிக்கிற பிள்ளைகள் எத்தனையோ பேர் சுவாமி. ஆமா ஆண்டவரே, இன்று பக்தி குறைந்து போய்விட்டது சுவாமி. ஏசப்பா, உன்னுடைய விசுவாசத்தில வாழ்வது மிகவும் கடினம் ஆண்டவரே. சாத்தானானவன் எங்களை சுத்தி சுத்தி அடிக்கிறான் ஐயா, ஜெபிக்கவே விட மாட்டேங்கிறான் சுவாமி. ஆண்டவரே, இந்த உலக ஆசைகளை மூட்டி எங்களை எல்லாம் அப்படியே அமுக்கி வைத்திருக்கிறான் ஐயா. இன்றைய காலத்திலே இளைஞர்களையும் இளைஞிகளையும் அவன் மயக்கி வச்சிருக்கிறான் ஐயா. எப்ப பார்த்தாலும் போனையே நோண்டும் பிள்ளைகளாக ஆண்டவரே, சாட் பண்ற பிள்ளைகளாக, ரீல்ஸ் பண்ணுகிற பிள்ளைகளாக, ரீல்ஸை பார்க்கிற பிள்ளைகளாக, அரைக்குறை ட்ரெஸ்ஸை மாட்டுகிற பிள்ளைகளாக, லவ் செய்கிற பிள்ளைகளாக ஆண்டவரே, திருமணத்திற்கு முன்பதாகவே உடலுறவு வைத்துக் கொள்ளும் பிள்ளைகளாக இந்த இளைஞர்களையும் இளைஞிகளையும் சாத்தானானவன் மாற்றி விட்டான் ஆண்டவரே. ஆமாப்பா, தேவாதி தேவனே, உன் குடும்பம் நாசமாய் போய் கொண்டிருக்கிறது, உன் குடும்பம் அழிந்து போய் கொண்டிருக்கிறது, விசுவாச குடும்பம் உடைக்கப்பட்டிருக்கிறது. சாத்தான் எங்களை வாழ விடுவதில்லை ஆண்டவரே. அப்பா, இது இருந்த போதிலும் இன்னொரு பக்கம் ஆண்டவரே, விசுவாசம் கொள்ளுகிற பிள்ளைகளை ஆண்டவரை தவறாக பயன்படுத்துகிற குருக்கள், கன்னியர்கள் ஆண்டவரே, பிரதர்ஸ் எத்தனையோ பேர்கள் இருக்கிறார்கள் ஆண்டவரே. அப்பா, அவர்களையும் இந்த காம பிசாசானது ஆண்டவரை ஆட்டி படைக்கிறது ஐயா. தேவனாகிய கர்த்தாவே, உடைய திருச்சபையிலும் பிசாசானது வந்துவிட்டது ஆண்டவரே. நீர் வரணும் ஐயா. ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதித்து அவர்களை ரட்சிக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, இது ஒரு பக்கம் இருந்த போதிலும் ஐயா ஆண்டவரே, மற்றவனுடைய மனைவியை அபகரிக்கிற கணவன்மார்கள் எத்தனையோ பேர், மற்றவருடைய கணவனோடு உறவு கொள்ளுகிற வேறொருத்தன் மனைவி எத்தனையோ பேர் ஆண்டவரே, தகாத உறவுகள் வைத்துக் கொள்ளுகிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இங்கு விசுவாசம் என்று கோயிலுக்கு போறோம் என்று எங்கேயோ ஹோட்டலுக்கும் சினிமாவுக்கும் பார்க்குக்கும் செல்லுகிற பிள்ளைகள், காலேஜுக்கு போறேன் என்று ஆண்டவரை ஹோட்டலுக்கும் பார்க்குக்கும் சினிமாவுக்கும் செல்லுகிற பிள்ளைகள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, உன்னுடைய பிள்ளைகளுடைய விசுவாசம் இன்று உடைக்கப்படுகிறது, பிளக்கப்படுகிறது. ஒவ்வொரு நாவிலும் பொய்கள், ஒவ்வொரு வாழ்க்கையிலும் காம எண்ணங்கள், மோக ஆசைகள் ஆண்டவரே. சாத்தானானவன் எங்களை அனுதினமும் கொன்று கொண்டு இருக்கிறான் ஐயா. ஆண்டவரே, என் பிள்ளைகளை காப்பாற்றும் ஐயா. ஏசப்பா, எங்களை கைவிடாதீங்க ஐயா. இயேசுவே, எங்கள் மீது கருணை கொள்ளுங்க ஐயா. நீர் ஒருவரே எங்களை ரட்சிக்கிற தேவன் சுவாமி. ஏசப்பா, நாங்கள் செய்த பாவங்களை மன்னியுங்க. மற்றவருடைய விசுவாசத்துக்குள்ளாய் நாங்கள் ஆண்டவரே தடங்களாக சென்றிருந்தால், அடுத்தவர்கள் ஜெபம் சொல்லுவதை பற்றி இழிவாக பேசியிருந்தால், அவ ஜெப வீரி, அவ என்ன ஜெபம் பண்றா, அவ தான் நடிக்கிறா அப்படி என்று பேசியிருந்தால், தெய்வமே எங்கள் பாவங்களை மன்னிங்க ஐயா. உன்னத காரியத்தை பற்றி நான் பழிப்புரை எழுத்தியதற்காக ஆண்டவரே நான் மன்னிப்பு கேட்கிறேன் சுவாமி. மற்றவர்களுடைய ஜெப வாழ்க்கையை இழிவுபடுத்தியதற்காக மன்னிப்பு கேட்கிறேன் ஆண்டவரே. இயேசுவே, என் மீது மனமிறங்கும் ஐயா. அடுத்தவருடைய ஜெப வாழ்க்கைக்குள்ளாய் நான் செல்லவே கூடாது ஐயா. அது சாபத்தை உருவாக்கும் ஐயா. அது என்னையும் தாக்கும், என் பிள்ளைகளையும் தாக்கும், என் வம்சங்களையும் தாக்கும் ஆண்டவரே. அடுத்தவர்களுடைய ஜெபம் அப்படியே ஆண்டவரே எனக்கு சாபமாக மாறிவிடும் ஐயா. தெய்வமே, அவர்கள் ஜெபத்தை பற்றி நான் இந்நாளும் பேசவே கூடாது ஆண்டவரே. அந்த ஜெபம் உன்னிடம் வருகிற ஜெபம் ஐயா. ஆண்டவரே, நான் மனுஷன் ஆண்டவரே, அது விண்ணகத்திற்கு வருகிற முரண்பாடு ஆண்டவரே, அது விண்ணகத்திற்கு வருகிற விண்ணப்பம் சுவாமி. ஏசப்பா, என் மீது கருணை கொண்டு நான் யாரையாவது தவறாக வழிநடத்தியிருந்தால் ஆண்டவரே, விசுவாசம் கொள்ளுகிற பிள்ளைகளை பற்றி நான் தவறாக பேசியிருந்தால் என் பாவங்களை மன்னித்து என் மீது இரக்கம் கொண்டு ஆண்டவரே உம்முடைய பரிசுத்த பிரசன்னத்தை உம் பிள்ளைகள் மீது வைத்து காத்தருளுவீர் என்று முழுமனதோடு ஜெபித்து அருமையான பிள்ளைகளை உம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசிர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக. ஆமென், ஆமென், ஆமென். இறையேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ, 3 திருப்பலியோ, 5 திருப்பலியோ, 7 திருப்பலியோ, 9 திருப்பலியோ, 12 திருப்பலியோ, 33 திருப்பலியோ, 77 திருப்பலியை உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி, அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளை இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளோ கரண்ட் பில்லு, இவ்வளோ computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும். எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றுமா தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்தில் நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜெப புத்தகம், இது கட்டு ஜெப புத்தகம், இது விடுவிக்கும் ஜெப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜெப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜெபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.